அனைவருக்கும் வணக்கம். திருஞான சம்பந்த ஜோதிடர், அரியலூர் மாவட்டம். இந்த எண்கணிதம் வைத்து கொண்டு தான் வார்த்தை அடிப்படையில் நான் சொல்லிக் கொண்டு வருகின்றேன். இது தமிழுக்கு புதியது, யாரும் கேட்காதது பார்க்காதது. ஆனாலும் சில உதாரண கதைகளை சொல்லப்பட்டு வருகின்றேன். அதாவது சூரிய பகவானும் சூரிய பகவானை நோக்கி பூலோகமும் வான் உலோகமும் எதிர்கொண்டு பிரபஞ்சமாக நிகழ்கிறது. அது இரவுக்கு சந்திரனும் பகலுக்கு சூரிய பகவானும் இரு கண்களாக தெரிகின்றன. சூரியனை சுற்றி அனைத்து கிரகமும் நட்சத்திரமும் விண் மீன்களும் இரவு பகல் என்று தெரியாமல் எந்நேரமும் உதிக்கின்றன. சில மனிதர்களின் இதயத்தில் உதாரணமாக கருணை வளமாக மனதில் பேசி வந்து செல்கின்றன. அதுவே மோகினி உச்சாட்டம், தெய்வ உச்சாட்டம், நிலவின் உச்சாட்டமாக மனதில் மனதிலும் இதயத்திலும் உற்சாகத்தையும் சோகத்தையும் வெளிப்படுத்த அவர்கள் மூலமாக வாழ்க்கை நிகழ்கின்றன. வார்த்தை அடிப்படையில் நான் ஜாதக பலன் சொல்லி வருகின்றேன். அந்த எண்கணிதம் தான் இது. இந்த எண்கணிதம் மூலமாக தமிழுக்கு என்னவோ அத்தனையுமே இதில் இருக்கின்றது, ஜோதிடத்துக்கு என்னவோ அத்தனையுமே இருக்கின்றது. இது புதியதாக புதிய ஒரு புதிய ஒரு தோற்றத்தில் புதிய முறையில் உருவாக்கப்பட்டது. தமிழுக்கு புதியது. இது யாரும் பார்த்திராதது, யாரும் கேட்காதது. நான் சொன்னால் அவர்களுக்கு புரியாது போல் இருக்கும். ஆனால் இது பார்த்து கொண்டே வந்தால் எல்லாமே சரியாக இருக்கும். நியூமராஜ போட்டு பழகினங்களுக்கு வந்து டக்குன்னு இது தெரியும். ஆனால் அவர்கள் வந்து பே பேர் பேராக பேர் பேராக தான் அவங்க பேரும் தேதிகளை வைத்து தான் நியூமராஜி ஜோதிட புத்தகம் எழுதியிருக்கலாம். ஆனால் வார்த்தை அடிப்படையில் தான் ஜாதக பலன் என்பதை இந்த நான் வீடியோ மூலம் மூலமாக யூடியூப் மூலமாக நான் சொல்லி வருகின்றேன். இதை பார்த்து கொண்டு இருப்பவர்களுக்கு நன்றாகவே புரியும், நன்றாகவே தெரியும். ஆகவே இது இந்த எண்கணித ஜோதிடம் வார்த்தை அடிப்படையில் இது ஏஏ ஆய்வு முறை. ஏஏ என்றால் எண்ணும் எழுத்தும், தமிழ் ஏஏ ஆய்வு முறை என்று நான் இதுக்கு பெயர் ஷார்ட்டாக வைத்துள்ளேன். ஆனால் இதற்கு வந்து நவக்கிரக தமிழ் எண்கணித ஜோதிடம் என்று பெயர். இந்த எண்கணிதத்துக்கு நவக்கிரக தமிழ் எண்கணிதம் ஜோதிடம் என்று பெயர். ஏன் என்றால் அந்த நவக்கிரகம் என்பது நவ என்ற ஒன்பது ஒன்பது கோளுக்கும் ஒன்பது கிரகத்துக்கும் அடங்கியதான் எண்ணும் எழுத்தும். ஆனால் அந்த எண்ணும் எழுத்தும் தான் வார்த்தைகளை உறுதிப்படுத்தி அவர்களுக்கு யோகத்தை தருகின்றது. ஆனால் சில வார்த்தை அடிப்படையில் இப்போது நான் சொல்லுகின்றேன். வார்த்தை அடிப்படையில் ஜாதக பலன் எழுதப்பட்டது என்பது தொடர்பாக என்கிறம் சில உதாரணமாக சில கதைகளையும் நான் சொல்லியிருக்கின்றேன். அது கதை இல்லாத உண்மையாலுமே உண்மையான கதை தான். அதை உதாரணத்துக்கு சொல்லப்பட்டேன். ஆனாலும் வந்து தற்காலிகம் புட்டு புட்டு என்ற சொல்லுக்கு மூன்று எழுத்துக்கள். அந்த மூன்று எழுத்துக்கும் உண்டான எண்கணிதம் ரெண்டு ரெண்டு ஏழு இதெல்லாம் கூட்டினாக்கா பதினொன்று. அதனுடைய விதி என்கிறது இரண்டு. புட்டு புட்டு வந்து இரண்டாம் இடத்தில் வருகின்றது.
அடுத்ததாக இடத்து பலன். இடத்து பலனுக்கு வந்து ஐந்து ஐந்து எட்டு எழுத்துக்கள் வருகிறது. அந்த எட்டு எழுத்துக்கு உண்டான எண்ணிடம் ரெண்டு அஞ்சு நாலு ஒம்பது ஆறு ஒம்பது நாலு ஆறு இதெல்லாம் கூட்டினாக்க நாற்பத்தஞ்சு. அதோடைய விதி என்கிறது ஒன்பது. அப்போ இடத்து பலன். இடத்து பலன் என்பது அனைத்துக்குமே அனைத்து கிரகத்துக்குமே அந்த ஒன்பதாம் இடம் சொந்தமாகிறது. அது திரிகோண ராசி. மேஷத்துலேருந்து ஒன்பதாவது வீடு தனுசு. அதுதான் இடத்து பலன். இடத்து பலன் என்பது ஒம்பது. அதனுடைய விதிங்கிறது ஒம்பது. ஒரு மனிதர் எங்கு சென்றாலும் எந்த இடத்தில் அமர்ந்தாலும் அம அந்த ஒன்பதாவது விதியின் துணை நிற்கிறது. ஒன்பதாம் எண் என்பது அனைத்து தோஷங்களையும் அனைத்து பரிகாரமும் செய்து அவர்களுக்கு நல்ல நிலைகளை கொண்டு வருகிறது. இன்று வந்து இடத்து பலன் என்றால் ஒருவருக்கு வீடு இல்லாதவன் வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. அவங்களுக்கு போகிற இடமெல்லாம் இடத்து பலன். அந்த ஒன்பதாவது விதியின் துணையாக இருந்து அவர்களுக்கு வந்து வாழ்வை உருவாக்கிறது. நல்ல நல்ல பலன்களை கொடுக்கப்பட்டு வருகிறது. அதான் இடத்து பலன் என்பது. இடத்து பலன் என்பது ஒன்பதாவது விதியின் யாரையுமே கை விட்டதில்லை. அவர்களுக்கு நல்ல மேலே மேலே யோகத்தையும் பொருளாதாரத்தையும் அறிவையும் திறமையும் யூகத்தையும் ஞானத்தையும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதுதான் இடத்து பலன். இடத்து பலனுடைய விதியின் ஒன்பது. அந்த ஒன்பதாவது விதி எண் என்பது குருவோட வீடாக இருக்கலாம். அப்போது வந்து ராசிக்கு ஒன்பதாவது வீடு அது எந்த வீடா என்பது அவர்கள் அவர்களே ஜோதிடர்களை சிந்தித்து அது செயல்பட்டு அந்த இடத்தை சொல்லிக்கொள்ள வேண்டியதுதான். கோலாட்டம். அடுத்ததாக கோலாட்டத்துக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் ஆறு ரெண்டு ரெண்டு அஞ்சு ஏழு எல்லாம் கூட்டினா இருபத்தேழு. அதோடைய விதி என்கிறது ஒன்பது. அப்போ கோலாட்டம் என்பது இருபத்தி நட்சத்திரத்துக்கும் தொடர்புடையது. அந்த கோலாட்டம் என்பது இருபத்தி நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. கோலாட்டங்கிறது அனைத்துக்குமே விளையாட்டு ஒரு உண்டு. அதாவது கோலாட்டம். கோலாட்டம் என்று கோலாட்டத்துக்கு வந்து அனைத்து நட்சத்திரமும் பங்கு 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 பங்கிட்டு அதில் கலந்து கொள்ளும். அதான் கோலாட்டம். கோலாட்டத்தை கோலாட்டத்தின் விதிங்கிறது ஒன்பது. அப்போது மாவீரனும் சரி, ஏ கீழ்ப்பட்டவனும் சரி, அந்த கோலாட்டத்தில் இறங்கி அவர்கள் வந்து வெற்றி பெற்று சாதனை படைப்பு தான் கோலாட்டம். கோலாட்டத்தினுடைய விதியின் ஒன்பது. கோலாட்டங்கிறது நான் வெவ்வேறு இடத்து இடத்துக்கு தகுந்த மாதிரிலாம் சில பெயர்கள் உண்டு. ஆனால் எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுகிறேன். அதாவது கோலாட்டம். கோலாட்டம் என்பது இடத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் உண்டு. கோலாட்டம் ஒரு விளையாட்டு. அப்போ கோலாட்டம் என்பது அனைத்து நபர்களுக்குமே ஜீவராசிகளுக்குமே அது சொந்தம் கொண்டாடப்படுகிறது, சொந்தமாக இருக்கிறது கோலாட்டம் விளையாட்டு. ஆனால் கோலாட்டத்தை விதியின் ஒன்பது. அடுத்ததாக வந்து சிசு. சிசுவுக்கு வந்து இரண்டு எழுத்துக்கள். அந்த இரண்டு எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எண்கணிதம் நாலு அஞ்சு எல்லாம் கூட்டினாக்க ஒம்பது. அதோடைய விதிங்கிறது ஒம்பது. சிசு என்பது ஒன்பதாம் இடத்து பலன். அப்போ ஒரு சிசு உருவாகுது அப்படின்னா ஒன்பதாவது விதி எண் வந்து துணை நிற்கிறது. அது பூச்சாக கோ மூட்டை பூச்சாக இருந்தாலும் சரி, கொசு பூச்சாக இருந்தாலும் சரி, வண்டு பூச்சாக இருந்தாலும், மனிதர்களாக இருந்தாலும் சரி, சிங்கமாக இருந்தாலும் சரி, நரியாக இருந்தாலும் சரி, யானையாக இருந்தாலும் சரி, மற்றும் எக் எண்பத்தி நாலு லட்சம் ஜீவராசிகளுக்கும் சிசு என்ற ஒரு சொந்தமான பெயர் ஒம் சிசு. அந்த சிசு தான் ஒன்பதாவது விதி எண். தவளை குஞ்சியாக இருந்தாலும் சரி, பூனை குஞ்சாலும் சரி, பாம்பு குட்டியாக இருந்தால் அதுக்கு பேர் சிசு. கற்பம் தெரிச்சாலும் அது சிசு, பிறந்து விட்டாலும் அது சிசு, ஒரு பத்து மாதம் ஒரு சிசு, ஒரு வயசு ஒரு சிசு என்று சொல்லுவார்கள். ஆனாலும் வந்து சிசு என்பது ஒம்பது கிரகத்துக்கும் ஒம்பது விதி எண்ணுக்கும் அது பலன் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதனால் வந்து ஒன்பதாவது விதி என்கிறது எல்லா நபர்களையும் வாழ வைத்து கொண்டு இருக்கிறது, அனைத்து நபர்களுக்கும் ஆசீர்வதிக்கப்பட்டு வருகிறது. ஒன்பதாவது என்பது குழந்தை பருவ மாணவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு பலனை கொடுக்கப்பட்டு வருகிறது. அடுத்ததாக வந்து இருபத்தி ஒரு தலைமுறை, அதான் இருபத்தி ஒரு தலைமுறை அப்படின்னு நான் எழுதியிருக்கேன். அதுக்கு வந்து இருபத்தி ஒரு தலைமுறை என்பது இருபத்தி நட்சத்திரம் தான். அது இருபத்தி ஒரு தலைமுறை என்று சொல்லக்கூடியது. அதுக்குரிய விதி எண் ரெண்டு ஒன்று ஏழு எட்டு மூணு மூணு இதெல்லாம் கூட்டினாக்கா இருபத்தி ஏழு. அதோடைய விதி என்கிறது ஒம்பது. அதாவது இருபத்தி ஒரு தலைமுறை அப்படி என்ற நட்சத்திரத்தை தான் சொல்லப்பட்டது. இருபத்தி ஏழு நட்சத்திரம். ஒவ்வொரு நட்சத்திரமும் இருபத்தி ஏழாவது ஆண்டு காலம் அந்த இருபத்தி ஏழாவது வருஷம் அது தன்னை நோக்கி வரும். இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு நட்சத்திரம் வரும். அதான் இருபத்தி ஒரு தலைமுறைங்கிறது. மனுஷன் வந்து இருபத்தி ஒரு தலைமுறையெல்லாம் அவன் ஊர் கட்ட பங்காளிகளாக இருப்பான். இருபத்தி ஒரு தலைமுறைக்கு தவசம் கொடுத்தேன், புண்ணியானம் பண்ணேன், கருமாதி பண்ணினேன், இருபத்தி ஒரு தலைமுறைகளுக்கும் பிண்டம் செய்கிறேன் அப்படிங்கிறதெல்லாம் சொல்கிறதெல்லாம் பொய். அதெல்லாம் மூணு தலைமுறையே ஏற்றுக்கொ ஏற்றுக்கொள்கிறானா என்பது தான் ச ஏற்றுக்கொள்கிறானா என்பது தான் நம்ம சிந்திக்கணும். ஆனாலும் வந்து இருபத்தி ஒரு தலைமுறைக்கெல்லாம் யாராலையும் பிண்டம் பிதுரு என்றெல்லாம் யாராலையும் கொடுக்க முடியாது. இருபத்தி ஒரு தலைமுறை அது யார்? இருபத்தி ஒரு தலைமுறை ஊரில் உள்ள அத்தனை பேருமே அந்த இருபத்தி ஒரு தலைமுறை தான். ஆனாலும் வந்து ஊரில் உள்ள தலைமுறை இருபத்தி ஒரு தலைமுறைங்கிறதெல்லாம் செய்யவே வேண்டியில்லை. இருபத்தி ஒரு தலைமுறை என்பது நட்சத்திரம் தான். அந்த இருபத்தி ஒரு தலைமுறை ஒரு நட்சத்திரம் இருபத்தி ஏழு வருஷத்துக்கு ஒரு முறை வரும். அந்த நாள், அந்த கிழமை, அந்த எல்லாமே வரும். அதான் இருபத்தி ஒரு தலைமுறை என்று சொல்லக்கூடியது. ஒரு நட்சத்திரம் தான், நட்சத்திரம் தான் இருபத்தி ஒரு தலைமுறைக்கு ஒரு முறை வரும். அது வந்து இருபத்தி நட்சத்திரத்துக்கும் அது வந்து பலனை கொடுக்கும். அப்போ வந்து இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் இருபத்தி ஒரு தலைமுறைகளும் நிலைக்கும். இது அது என்ன ஊ ஊரில் உள்ளவங்க அனைத்து நபர்களையுமே நினைப்பாங்க. அதான் இருபத்தி ஒரு தலைமுறை. அதனுடைய விதிங்கிறது ஒன்பது. அடுத்ததாக வெட்டாப்பு. வெட்டாப்புக்கு வந்து ஐந்து எழுத்துக்கள். அந்த ஐந்து எழுத்துக்கு உண்டான எண்கணிதம் எட்டு ரெண்டு மூணு ஆறு ரெண்டு இதெல்லாம் கூட்டினாங்க இருபத்தி ஒன்று. அதோடைய விதி என்கிறது மூன்று. மழை விட்டு போச்சு என்பதற்கு அதுக்கு அர்த்தமாகிறது. வெட்டாப்புடைய விதியில் மூன்று. மழை விட்டு போச்சு அப்படிங்கிறதுக்கு வெட்டாப்புங்கிற ஒரு வார்த்தையே இருக்குது. நான் எதாவது என்ன சொல்கிறேன்ட்டு நீங்கள் வேணாம் அப்படின்னு சொல்கிறார் இவர் கண்ட கண்ட வார்த்தையெல்லாம் பேசுகிற அப்படின்னு நினைக்க வேணாம். வெட்டாப்புங்கிறத மழை விட்டு போச்சு என்ற அர்த்தம், சூரியன் தெரிகிறது என்ற அர்த்தம் ஆகிறது. அதுதான் வெட்டாப்பு. வெட்டாப்புடைய விதியின் மூன்று. மூன்றாம் இடம் தான் வெட்டாப்பை ஏற்படுத்தக்கூடியது. சூரியனை மேகத்திலிருந்து மேகத்திலிருந்து விலகி வருவது தான் சூரியன். அப்போ வந்து வெட்டாப்பு வெளிச்சம் கொடுக்கிறது. சூரியன் வந்து மேகத்தை விட்டு வெளியே வருகிறது, அதான் வெட்டாப்பு என்று சொல்ல. வெட்டாப்புன்னா சூரிய வெளிச்சம். ஆகையினால வந்து வெட்டாப்புடைய விதி என்கிறது மூன்று. மூன்றாம் இடம் வந்து நல்ல ஒரு அமைப்பான நம்பர். வெட்டாப்பு வெளி வானம் வெளி வாங்கி போச்சு. அடுத்ததாக வெளி வாங்கி போச்சு, அதுக்குரிய எண்கணிதம் எட்டு எட்டு மூணு எட்டு ரெண்டு ஒம்பது ஒம்பது நாலு. அதனுடைய விதி அதெல்லாம் கூட்டினாக்கா ஐம்பத்தி ஒன்று. அதனுடைய விதி என்கிறது மூன்று. பாருங்கள், வெளி வாங்கி போச்சு எண்கணிதம் விதி எண்ணும் மூன்று. வெட்டாப்பு ஆயிடுச்சு என்று சொல்லக்கூடியதும் விதி எண் மூன்றாகிறது. ஆனாலும் வந்து வெளி வாங்கி போச்சு என்ற வார்த்தை அடிப்படையில் மூன்றாம் இடமும் வெட்டாப்புனுடைய விதி எண்ணும் மூன்று. இது எல்லாம் நாம் பேசக்கூடிய வார்த்தை தான். வெட்டாப்புங்கிறதெல்லாம் சில சா இதில் எழுதியிருக்க மாட்டாங்க. நானாக இதை வந்து வெட்டாப்புங்கிற வார்த்தை அடிப்படையில் சொல்லிக்கிட்டு இருப்பதை நான் இதை வார்த்தையாக உறுதி செய்து அதுக்குரிய எண்கணிதம் போட்டு கூட்டி விதி எண்ணாக சொல்லி கொண்டு வருகின்றேன். வெட்டாப்பு, மழை விட்டு போச்சு, வெளி வாங்கி போச்சு அப்படிங்கிறதான் இது வந்து நம்ம அனுபவ சொல்லாத சொற்களாகும். ஆனாலும் இதை வார்த்தை அடிப்படை நான் உறுதி செய்து சொல்லி சொல்லி கொண்டு வருகின்றேன். ஜாதகம் பார்ப்பவர்களும் ஜாதகம் பார்ப்பவர்கள் திருமண பொருத்தம் பார்ப்பவர்கள், எழுதக்கூடியவர்கள் எல்லாமே என்னுடைய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். நன்றி, வணக்கம். நான் அரியலூர் மாவட்டம் திருஞான சம்பந்த ஜோதிடர். வாழ்த்துக்கள், வணக்கம்.